Hi friends, welcome to Dhana Recipe. இன்றைக்கி வந்து சுண்டைக்காய் வந்து குழம்பு வைக்க போகிறோம். பச்சை சுண்டைக்காய் தான் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பச்சை சுண்டைக்காய் வந்து நம்ம செடியிலே பறித்தது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த வந்து நம்ம ஒரு கவரில் போட்டு கல்லால் நசுக்கி எடுத்துக்கலாம். பூண்டு நசுக்கிற கல்லால் நசுக்கி அலசி எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போ வந்து நம்ம நசுக்கி எடுத்துட்டோம். இந்த மாதிரி வந்து லைட்டாக நசுக்கி நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அந்த விதெல்லாம் வந்து அதிகமாக போகக்கூடாதுங்க. விதை தான் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ எல்லாத்தையும் வந்து நான் நசுக்கி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ என்கிட்ட இல்லை. பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். தக்காளி வந்து பெரிய தக்காளி இருந்தால் ஒன்று போதும், சின்னதாக இருந்தால் ரெண்டு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி வந்து பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். சட்டியில் தான் செய்கிறேங்க, குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் விட்டுட்டேன். நல்லெண்ணெய் இருந்தால் சேர்த்துங்க. நான் நார்மல் எண்ணெய் தான் செய்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. இப்போ அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துங்க. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்து கருவேப்பிலை பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டுருக்கேன். நல்லா ப்ரௌனாக வந்து வெங்காயம்லாம் வதங்கி வரட்டும். சட்டியில் செஞ்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. மண்பானையில் சமைச்சு சாப்பிட்டோம்னா நோய் அதிகமாக வந்து நமக்கு வராது. அவ்வளோ நல்லது உடம்புக்கு. சுண்டைக்காயில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது. சளி, இருமல் நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. சுண்டைக்காயெலாம் கிடச்சதுன்னா மிக்ஸ் பண்ணாமல் வாங்கி செய்யுங்க. பச்சை சுண்டைக்காய் அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். நம்ம வெங்காயம் வதங்கின உடனே தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் பச்சடி கூட செய்யலாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து உங்களுக்கு போடுறேன் சுண்டைக்காய் பச்சடி அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி காரக்குழம்பு தான் செஞ்சிட்ருக்கேன். தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி கிரேவியாக வரட்டும். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து வதங்கிடும். இப்போ தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சுண்டைக்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம செடியிலே பறிச்சதுங்க, ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நம்ம வீட்டில் வந்து இப்போ சுண்டைக்காய் நிறைய காய்ச்சிட்ருக்கு. ரெண்டு செடி இருக்குது. ரெண்டு செடியிலையும் வந்து நல்லா காய் காய்ச்சிட்ருக்கு. அடிக்கடி நம்ம சுண்டைக்காய் செஞ்சிட்ருக்கோம். சுண்டைக்காய் வந்து வதங்கிடுச்சு. அதிக நேரம் வதங்கிட வேணாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக ஒரு கலர் கலக்கிவிடுங்க.
இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம தேவைக்கு தகுந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். சூப்பராக சுண்டைக்காய் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். உடம்புக்கு வந்து அவ்வளோ ரொம்ப நல்லதுங்க. சுண்டைக்காய்லாம் கிடச்சதுன்னா மிக்ஸ் பண்ணாமல் வாங்கி செய்யுங்க. இப்போ வந்து குழம்பு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுட்டோம். இப்போ நல்லா குழம்பு கொதிக்கணுங்க. கொதித்து கொஞ்சம் கட்டியாக வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எவ்வளோ கொதிக்குதோ அவ்வளோ சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. பார்த்திங்கன்னா குழம்பு வந்து கொதித்து வரட்டும். இப்போ வந்து குழம்புலாம் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள் எதை மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ நம்ம வந்து சட்டியில் செய்கிறதுனால அடுப்பை ஆஃப் பண்ணால் கூட குழம்பு வந்து ஒரு நாலு நிமிஷம் அளவுக்கு கொதிச்சிட்டு தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் வந்து திக்காயிடும். அதனால் வந்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கூட வந்து சைட் டிஷ்க்கு அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. பார்த்திங்கன்னா சாதத்துக்கு நம்ம போட்டு அப்பளம் தொட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. புதுசாக பார்க்குறவங்களும் மறக்காமல் சப்போர்ட் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.